அதிகாரம் இல்வாழ்க்கை. குறள் நாற்பத்தி எட்டு. ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி வாழ்வில் ஒழுக்கம், நெறி, நேர்மை. அறனி அறனிழுக்கா இல்வாழ்க்கை அறம் அதாவது நல்லொழுக்கம் இல்லாத வீட்டு வாழ்க்கை. நோற்போரின் நோன்மை உடைத்து பிறர் பார்க்கும் பாராட்டையும் இழக்க செய்வது. ஒரு இல்வாழ்வான் நல்லொழுக்கம் அறம் இல்லாமல் வாழ்ந்தால் அவரது குடும்பம் நோற்போரின் பாராட்டை இழக்கும். மக்களுக்கு வணக்கம் கிடையாது. ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை வெறுமையாகும். நற்செயல், அறம், நல்லொழுக்கம் இல்லாத இல்வாழ்க்கை மற்றவர்களுக்கு மதிப்பில்லாதது. ஒழுக்கமும் அறமும் இல்லாத இல்வாழ்க்கை பிறர் பாராட்டையும் இழக்கும். அதனால் வாழ்க்கை வெற்றியானதாக இருக்கும். நன்றி.